ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலனை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எப்போல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வார ராசி பலனை ரிஷப ராசி நேயர்களுக்கான ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கான கிரக நிலை, கிரக மாற்றம் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி மாதத்தின் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். புதன் தனுசு ராசியில் இருக்கிறார். பிப்ரவரி ஒன்னாம் தேதி மகர ராசிக்கு செல்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் இல்லை. சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனம் தேவை. இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் ரிஷப ராசி நேயர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் தரப்போகுது, யாருக்கு சுபவிரய செலவுகள் நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட மன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். உறவினரிடத்தில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேர்களுக்கு சுக்கிரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேர்களுக்கு சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்டு மன நிம்மதி மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேர்களான நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டு இருந்திருப்பீங்க. அதனால நிறைய மன நிம்மதியும் மனக்குழப்பமும் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழலில் இருந்து ரிஷபராசி நேர்களான நீங்கள் மன நிம்மதியில் இருந்து மீண்டும் வருவீங்க. அதே போல் ரிஷபராசி நேர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேர்களுக்கு இதுவரை அவங்களோட உறவினரிடத்துல ஏதாவது பிரச்சனைகள், சண்டைகள், இந்த மாதிரி கருத்து வேறுபாடு நிறைய இருந்திருக்கும். சரி, இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் இனிமேல் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்களுடைய உறவினரிடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூடிய சீக்கிரமே சரியாயிடும். அதனால ரிஷபராசி நேர்களான நீங்க மனக்குழப்பத்துல இருக்காதீங்க.
அதே போல ரிஷபராசி நேயர்களான நீங்க உங்களோட வேலையில உங்களுடைய மேல் அதிகாரி மூலம் பாராட்ட பெறுவீங்க. நீங்க உங்க வேலையை சரியா செய்யறதுனால உங்களுக்கு நிறைய பாராட்டும் கிடைக்குங்க. நீங்க கடினமா உழைக்கிறதுனால உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. சந்திரனின் சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் அனுகூலமான பலன்களையே தரும். செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவார்கள். குடும்பத்தில் குழப்பங்கள் நிலை நிலவும். கவலையால் உடல் நலம் பாதிக்கப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரனோட சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த வாரம் அவங்களுக்கு நல்ல பலன்களையே தருங்க. அதே போல செவ்வாய் எட்டாம் இடத்துல உங்களுக்கு இருக்காரு. அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா இருந்திருக்கும். ஆனா இனிமே உங்க தொழிலுக்கு போட்டியா நிறைய விரோதிக தோன்றுவாங்க. அதனால ரிஷபராசி நேயர்களான நீங்க பார்த்து ஜாக்கிரதையா உங்க தொழில மேற்கொள்ளுங்க. அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு உங்க குடும்பத்துல நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படுங்க. அதனால உங்களுடைய கவலையால உங்களுடைய உடல்ல நிறைய பாதிப்பு ஏற்படும். அதனால ரிஷபராசி நேயர்களான நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனத்தை செலுத்தணுங்க. புதன் எட்டு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். பெண்களால் பண வரவு உண்டாகும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஊக்கத்துடன் தொழிலை நடத்துவீர்கள். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். நில விற்பனை மூலம் லாபம் பெறுவீர்கள். புதிய வீடு கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு புதன் எட்டு ஒன்பதாம் வீட்டில் இருக்காருங்க. பெண்களால் நிறைய பணவரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது ரிஷபராசியில் உள்ள பெண்களால் நிறைய லாபமும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு அவங்களுடைய பெற்றோரோட ஆரோக்கியத்துல அதிக கவனம் இந்த நேரத்துல நீங்க செலுத்தணுங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்க தொழிலுக்கு விரோதமா இருக்கிறவர்கள் இதுக்கு மேல உங்களுக்கு நண்பர்களாக மாற வாய்ப்பு இருக்குங்க. அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு வெளி வட்டாரங்களில் நிறைய செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஸோ இந்த நாளில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் நீங்கள் ஊக்கத்துடன் செயல்பட்டீங்கன்னா உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால நில விற்பனை மூலம் நல்ல லாபத்தை பெறுவீங்க.
ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் புதிய வீடு கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. நீங்கள் புதிய வீடை கட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த முயற்சியை இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஸோ கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களான நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. ராகு பதினொன்னாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாறுவீர்கள். புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அசாத்திய துணிவோடு தொழிலை நடத்துவீர்கள். வேண்டாத விரோதிகள் பணிந்து போவார்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு ராகு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. அதனால் நீங்கள் நல்ல மனநிலைக்கு மாறுவீங்க. அதே போல ரிஷபராசி நேயர்களான நீங்கள் புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களான நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல ரிஷபராசியில் உள்ள கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு பிரச்சனை எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையான பிரச்சனைகள் சரியாகி மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்க அசாத்திய துணிவோட எல்லா தொழிலையும் நடத்துவீங்க. உங்களுக்கு இந்த நாள துணிச்சலும் தைரியமும் அதிகமாக இருக்குங்க. அதே போல வேண்டாத விரோதிகள் பணிந்து போவார்கள். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு யாராவது வேண்டாத விரோதிகள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் அவங்க பணிந்து போவாங்க. இந்த நாள் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலனில் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களான நீங்கள் இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷபராசி நேயர்களுக்கான வார ராசி பலனை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.